السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.
வலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يثبت الله الذين آمنوا بالقول الثابت في الحياة الدنيا وفي الآخرة ويضل الله الظالمين ويفعل الله ما يشاء. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தஆலா ஒரு மனிதனுடைய ஈமானை பற்றியும் அந்த மனிதனுடைய மண்ணறை வாழ்க்கை, மறுமை வாழ்க்கையை பற்றி உண்டான சில தகவல்களையும் அல்லாஹு தஆலா தெளிவான முறையில் சுட்டி காண்பிக்கின்றார். யுஸப்பித்துல்லாஹு அல்லதீன ஆமனு பில் கௌலி ஸாபித்தி ஃபில் ஹயாத்தித் துன்யா வ ஃபில் ஆகிரா. எவர்கள் ஈமான் கொண்டு இந்த உலகிலும் மறுமையிலும் உறுதியான சொல்லை கொண்டு அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான், அவர்களை உறுதிப்படுத்துகின்றான். யார் நல்ல ஒரு ஈமானோடு இருக்கிறாங்களோ அவங்களை அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான், உறுதியான சொல்லை கொண்டு என்றால் அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற அந்த திருக்கலிமாவை உள்ளத்தில் ஏந்தியவர்களாக உறுதியோடு அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான், அவங்களை சரிபடுத்துகின்றான், உறுதிப்படுத்துகின்றான். வயுதில்லுல்லாஹு ஸாலிமீன், இன்னும் அநியாயக்காரர்களை அல்லாஹ் வழிதவர செய்து விடுகின்றான். யாரெல்லாம் அநியாயம் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அவங்கள அந்த வழியிலே அல்லாஹ் தஆலா விடுறான். யாரெல்லாம் அல்லாஹ் ரசூலை பயந்து இந்த உலகத்துல ஈமானோடு வாழணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு உறுதியான ஈமான் அல்லாஹ் தஆலா கொடுக்கிறான் அப்படிங்கிறத தான் இந்த மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நாம் பார்க்கின்றோம். வயஃபஅலுல்லாஹு மா யஷா, அல்லாஹ் தான் எதை நாடுகிறானோ அதை செய்கின்றான் அப்படிங்கிறத இந்த மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நாம் பார்க்கிறோம். இந்த வசனத்தில் அல்லாஹ் கபரின் விசாரணையை பற்றியே குறிப்பிடுகின்றான் என்பதை அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு உணர்த்தி காட்டுறாங்க. ஒருவர் இந்த உலகத்தில் எந்த கொள்கையில் உறுதியாக இருக்கின்றாரோ அதுவே மண்ணறை விசாரணையிலும் வெளிப்படும். இந்த உலகத்தில் எப்படி அவர் இருக்கிறாரோ அப்படியே அவருடைய மண்ணறையினுடைய வெளிப்பாடு என்ன செய்யும், இருக்கும் என்பதை அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடக்கூடிய ஹதீசுகளின் மூலமாக நாம் பார்க்கிறோம். அதனாலதான் அல்லாஹ் தஆலா இவ்வாறு சொல்லுவான் குர்ஆன்ல, ஃபமன் யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் கைரன் யரா. யார் அணுவளவு நன்மைகள் செய்தாலும் அதனை என்ன செய்வாங்க, அவங்க பெற்றுக்கொள்வாங்க. ஒரு சின்ன நன்மை செஞ்சாலும் கூட அல்லாஹ் தஆலா என்ன செய்ய மாட்டான், அநீதம் செய்ய மாட்டான். அந்த நன்மையினுடைய பலனை என்ன செய்வாங்க, கண்டிப்பா பெற்றுக்கொள்வாங்க, அடைந்து கொள்வார்கள். அதை பார்ப்பாங்க. ஒமையாமல் மிஸ்கால தர்ரத்தின் ஷர்ரை யரா. யார் அணுவளவு தீமை செய்தாலும் அதை அவங்க என்ன செய்வாங்க, கண்டிப்பா பார்ப்பாங்க அப்படிங்கிறத இறைமறை வசனம் நமக்கு சுட்டி காட்டக்கூடிய நிலையில் நம்முடைய ஈமான் உறுதியானதாக இருக்க வேண்டும். ஏனென்றால் உலகத்தினுடைய வாழ்க்கையில் அகமொன்று வைத்து புறமொன்று பேசி சாமர்த்தியமாக தப்பித்துக் கொள்வது போல மனிதன் மரணித்த பின்னர் மண்ணறை விசாரணையிலும் அவனது எந்த கெட்டிக்காரத்தனமும் என்ன செய்யாது, எடுபடாது அப்படிங்கிறத மார்க்க அறிஞர்கள் நமக்கு கற்றுத்தராங்க. இந்த உலகத்தை வாழக்கூடிய தருணத்தில் எப்படி வேணாலும் நம்முடைய வார்த்தையினுடைய சாமர்த்தியத்தினால் யாருனாலும் சமாளிச்சிடலாம். ஒரு நல்லவங்க இருக்கிறாங்க, அவங்களை கெட்டவர் என்று சொல்வதற்கு நம்முடைய வாய் சாமர்த்தியத்தினால் அவர் இப்படிப்பட்டவர் அப்படிப்பட்டவர் சொல்லி நம்முடைய நாவினால் எப்படினாலும் பேசிவிடலாம். அல்லது தொழில் துறைகள் இருக்குது, அந்த தொழில் துறைகள்ல பொறாமையின் மூலமாக இந்த மனிதனுடைய சாமர்த்தியத்தை கொண்டு எப்படி வேணுமானாலும் என்ன செய்யலாம், இந்த உலகத்துல ஜெயம் பெற்று விடலாம், வெற்றி பெற்று விடலாம். ஆனால் நாளை மறுமையில் மன்னரை விசாரணையின் போது அவனுடைய எந்த கெட்டிக்காரத்தனமும் எடுபடாது அப்படிங்கிறத நமக்கு வரலாற்று குறிப்பு சுட்டி காட்டப்படுது. அங்க போய் அல்லாட்டு போய் நின்றுட்டு நான் அப்படி செஞ்சேன் இப்படி செஞ்சேன் இந்த நன்மைகள்லாம் செஞ்சேன் அப்படின்னு சொல்லி சொன்னாலும் எதுவுமே எடுபடாது. நாம இந்த உலகத்துல நம்முடைய கட்டமைப்பு என்னத்தை தயார்படுத்தி வச்சிருக்கிறோமோ அதுதான் நமக்கு என்ன செய்யும், உதவி செய்யக்கூடியதாக இருக்கும். நம்முடைய நாவின் மூலமாக என்ன சாமர்த்தியத்தை நம்ம வெளிப்படுத்தினாலும் கூட எதுவுமே வெளிப்படாது, எடுபடாது அப்படிங்கிறத நாம் என்ன செய்யறோம், வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் பார்க்கிறோம். அதைத்தான் அண்ணல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு சொல்வாங்க, ஒரு முஸ்லிம் இறந்த பின் மண்ணறையில் விசாரிக்கப்படும் போது அவர் வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. அதே போன்று முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய திருத்தூதராக இருக்கின்றார்கள் என்று உறுதிமொழி கூறுவார். இதுதான் இறை நம்பிக்கை கொண்டோரை அல்லாஹ் ஒரு வலுவான வாக்கின் அடிப்படையில் இம்மையிலும் நாளை மறுமையிலும் உறுதிப்படுத்துகின்றான் என்கின்ற ஒரு செய்தியை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு குறிப்பிட்டு காட்டக்கூடிய ஒரு ஹதீஸ் பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க. புகாரி ஷரீஃபிலும் முஸ்லிம் ஷரீஃபிலும் திர்மிதி, நஸஈ, அபூ தாவூத், இப்னு மாஜா, அஹ்மது என்ற நூலில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. ஆக ஒரு மனிதன் உறுதியான ஈமானோடு இருந்தால் அந்த ஈமானை அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான், அந்த மனிதனுக்கு வலுவாக்கி வலுவான வாக்கின் அடிப்படையில் இம்மையிலும் நாளை மறுமையிலும் வாழ செய்வான் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அது மட்டுமல்லாம மற்றொரு ஹதீஸ்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது இவ்வாறு குறிப்பிடுவாங்க. அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறாங்க, புகாரி, முஸ்லிம், திர்மிதி, நஸஈ, இப்னு மாஜா, அஹ்மது, முஅத்தா மாலிக் என்ற நூலில் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தியை நாம் பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவ்வாறு சொல்வாங்க, உங்களில் ஒருவர் இறந்து விட்டால், உங்களில் ஒருவர் மரணித்து விட்டால் அவர் தங்கும் இடம் அவருக்கு காலையிலும் மாலையிலும் எடுத்து காட்டப்படும். மண்ணறையில் அவர் இருந்தாலும் கூட உம்முடைய மறுமை வாழ்க்கையினுடைய நிலை என்ன அப்படிங்கிறத காலையிலும் மாலையிலும் என்ன செய்யப்படும், அந்த மனிதருக்கு எடுத்து காட்டப்படும். அவர் சொர்க்கவாசியாக இருந்தால் சொர்க்கத்தில் இருப்பதாகவும், நரகவாசியாக இருந்தால் நரகத்தில் இருப்பதாகவும் அவருக்கு காலையிலும் மாலையிலும் எடுத்து காட்டப்படும். மேலும் அல்லாஹ் மறுமை நாளில் உன்னை எழுப்பும் வரைக்கும் இதுவே கபரு உன்னுடைய தங்குமிடம் என்று கூறப்படும் என்பதாக அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸின் மூலமாக நாம் பார்க்கிறோம். நாம் நாளை மறுமையில் எப்படி இருப்போம் அப்படிங்கிறத மண்ணறையிலே நாம் என்ன செய்யலாம், கண்டுகொள்ளலாம். அந்த மண்ணறை வேதனை விட்டும் நாம் என்ன செய்யணும், பாதுகாப்பு தேடி உறுதியான ஈமானோடு வாழ வேண்டும். ஏன்னா இந்த உலகத்துல என்னத்தை தான் நம்ம நம்முடைய சாமர்த்தியத்தை கொண்டு தவறான வழியில் எவ்வளவுதான் பொருளை ஈட்டினாலும் கூட, நம்முடைய நாவின் மூலமாக எவ்வளவுதான் நம்ம திறமசாலியா வாழ்ந்தாலும் கூட, நம்முடைய மறுமை வாழ்க்கை எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத உறுதியான ஈமானோடு செயல்பட்டு நல்ல மனிதர்களாக வாழ வேண்டும் அப்படிங்கிறது தான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தராங்க. மற்றொரு ஹதீஸை நம்ம பார்க்கிறோம். புகாரி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தி, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறாங்க. அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடைய தோழர்களும் என்ன செய்றாங்க, ஒரு வழியா சென்று கொண்டு இருக்கக்கூடிய சமயத்தில் ஒரு கபரை கடந்து போறாங்க. ஒரு கபரை கடந்து செல்கின்றார்கள். அப்படி செல்லக்கூடிய வேளையில் அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்றாங்க, ஈரமான பேரித்த மட்டையை இரண்டாக பிளந்து, இப்ப நம்ம எல்லாம் வைக்கிறோம் இல்லையா, கபரை நம்ம அடக்கின உடனே ஒரு குச்சியை தூக்கி வைப்பாங்க. ஒரு ஈர குச்சியை தூக்கி நம்ம என்ன செய்யறோம், வைக்கிறோம். அதற்கு என்ன உதாரணம் அப்படிங்கிறத கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தராங்க. அப்படி கடந்து போகக்கூடிய நேரத்துல கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈரமான பேரித்த மட்டையை இரண்டாக பிளந்து என்ன செய்றாங்க, இரு கபறுகளுக்கும் வைக்கிறாங்க. இந்த நிலையெல்லாம் பார்த்துட்டு ஏன் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி செய்றாங்க அப்படின்னு சொல்லி அந்த சஹாபாக்களுக்கு ஒரு கேள்வி எழும்பியது.
இதற்கு தோழர்கள் என்ன செஞ்சாங்க, ஏன் யா ரசூலுல்லாஹ் இந்த கபரை பார்த்தீங்க, அந்த ரெண்டு கபருக்கும் ஈரமான மட்டையை ரெண்டா பிளந்து ரெண்டு கபர்களுக்கும் வச்சீங்களே, என்ன காரணம் அப்படிங்கிற ஒரு விளக்கத்தை என்ன செஞ்சாங்க அந்த தோழர்கள் எல்லாம் கேட்டாங்க. அப்படி கேட்கின்ற பொழுதுதான் அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த இரு கபர்களும் வேதனை செய்யப்படுகின்றது, இந்த ரெண்டு கபர்களும் வேதனை செய்யப்படுகின்றது என்பதாக சொல்லிவிட்டு, பெரும் பாவங்களினால் அவர்கள் வேதனை செய்யப்படலை, பெரும் பெரும் பாவங்களினால் அந்த இரு கபர்களும் வேதனை செய்யப்படவில்லை. ஒருவர் அந்த கபர்ல உள்ள ஒருவர் சிறுநீர் கழிக்கின்ற பொழுது மேனியை மறைக்காதவர். நம்ம அசுத்தத்தை வெளிப்படுத்துறதுக்காண்டி போறோம்னா தலையை மறைச்சு நம்முடைய முட்டுக்காலெல்லாம் மறைச்சு நம்ம என்ன செய்யணும், அங்க சிறுநீர் கழிப்பதற்காக வேண்டி செல்ல வேண்டும். அப்படி இல்லாமல் ஒழுக்கமற்ற செயல்களை செய்வதன் மூலமாக கூட நமக்கு மண்ணறை வேதனை ஏற்படும் அப்படிங்கிறது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் அவர் என்ன செய்யல, பேணிக்கை இல்லாமல் இருந்ததின் காரணத்தினால் அவர் வேதனை செய்யப்படுகின்றார். சிறுநீர் கழிக்கக்கூடிய நேரத்துல தன்னை பேணிக்கையான முறையில் என்ன செய்யணும், அந்த சிறுநீரை கழிக்கணும், மேலே தெரிக்காத அளவுக்கு, அதே போன்று மேனிகளை மூடிய வண்ணமாக செய்ய வேண்டும். அந்த செயல் அவர் செய்யல, அதனால் வேதனை செய்யப்படுகின்றார். இன்னொரு மனிதர் கோள் சொல்லிக்கொண்டு திரிந்தார். இந்த உலகத்துல கோள் சொல்லிக்கொண்டு திரிந்ததின் காரணத்தினால் அவரும் வேதனை செய்யப்படுகின்றார். ஆக இந்த இரு கபர்களை என்ன செய்யப்படுகின்றது, இந்த ஒரு நிலைக்காக வேண்டி வேதனை செய்யப்படுகின்றது என்பதாக கூறிவிட்டு, இந்த மட்டை ஈரம் காயாமல் இருக்கும் காலமெல்லாம் அதற்காக தஸ்பீஹ் செய்கின்றது, அதனால் வேதனைகள் குறைக்கப்படுகின்றது என்பதாக அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் நட்டிய அந்த பேரித்த மட்டைக்கு விளக்கம் கூறினார்கள் என்பதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அன்பானவர்களை, இந்த உலகத்தில் வாழக்கூடிய தருணத்தில் நாம் என்ன செய்யணும், நம்முடைய சின்ன சின்ன பாவங்களை விட்டும் நாம் தவிர்த்து கொண்டால் அந்த மண்ணறை வாழ்க்கை எல்லா வகையிலும் நமக்கு என்ன செய்யும், விசாலமாக்கப்பட்டு நிறைவான நற்கூலியை நாம் பெறலாம். அது மட்டுமல்லாமல் அந்த மண்ணறை வாழ்க்கை நமக்கு வெற்றியானதாக ஆகிவிட்டால் மறுமை வாழ்க்கை நிம்மதியானதாக ஆகிவிடும் அப்படிங்கிறது தான் அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸுகள் நமக்கு குறிப்பிடக்கூடியதாக இருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட தீமையான காரியங்களை விட்டும் மண்ணறை வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாத்து வாழும் காலமெல்லாம் அல்லாஹ் குறிப்பிடுவது போன்று அந்த உறுதியான ஈமானில் தரிபட்டு அந்த ஈமானில் உறுதியாக இருந்து மண்ணறை வாழ்க்கையை ஜெயம் பெறக்கூடியதாகவும் நாளை மறுமையில் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்ற நன்மக்களாக வாழ வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.